ஹே கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, மக்காசோளம் சாகுபடி செய்கிற பதினெட்டு மாவட்ட விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் தரப்போகிறாங்க. அது யார் யாருக்கு, எந்தெந்த மாவட்டம், இது என்ன செய்தி அப்படிங்கிறத தான் நம்ம சேனலில் விரிவாக பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, சட்டசபையில் வந்து தமிழ்நாடு விவசாயிகளோட நலனை கருதி நிறைய ஆலோசனைகளையும் நிறைய விவசாயம் செய்கிறதுல மேம்பட்ட தொழில்நுட்பத்தை கொண்டு வரத்துக்காகவும் ஆலோசனைகள் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த வகையில் மக்காசோள சாகுபடியை ஊக்குவிக்கிறதுக்கு தமிழக அரசு வந்து ஒரு முப்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. அது வந்து மக்காசோள சாகுபடியை வந்து ஊக்குவிக்கிறதுக்காகவும் அதனுடைய திறம்பட இருக்கிற நாட்டு மக்காசோளங்களை ஊக்குவிக்கிறதுக்காகவும் இந்த செய்தி கொண்டு வந்திருக்கிறாங்க, இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டம் வந்து யார் யாருக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுல இருக்கிற சேலம், திருப்பூர், திண்டுக்கல் இதில் இருக்க பதினெட்டு மாவட்டங்கள் இருக்கு பாருங்க. இந்த மாவட்டங்களுக்கு மக்காச்சோள சாகுபடி வந்து இங்கே தான் அதிகமாக பயிர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மாவட்டத்தில் இருக்கிற, நான் ஒரு சில மாவட்டங்கள் படிக்கல, சின்ன வீடியோவாக இருக்குங்காண்டியும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பதினெட்டு மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு ஆறாயிரம் ரூபாய் மதிப்பிலான நானோ யூரியாவும் அது வந்து ஐம்பதாயிரம் தொகுப்பு விவசாயிகளுக்கு வந்து வழங்கப்படுறாங்க. ஸோ இந்த விஷயத்தை தான் இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சது. உங்கள் நண்பர்கள், விவசாய நண்பர்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியாக இருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம சேனல் வளர்கிறதுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். வேறு ஏதாவது சந்தேகம்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.